ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது நாம் இறைவனை ஏன் வணங்க வேண்டும் என்பது பற்றி கூறப்போகிறேன். தலைவிதிப்படி தான் எல்லாம் நடக்கும் என்றால் அறிவு, திறன், முயற்சி இவையெல்லாம் எதற்கு? இவையெல்லாம் ஏன் இறைவன் தர வேண்டும்? இறைவனை நாம் ஏன் வணங்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். சீட்டாட்டத்தை பார்த்திருப்பீர்கள். ஆட்டத்தின் விதிப்படி சீட்டுக்கள் கலைக்கப்பட்டு நமக்கு போடப்படுகிறது. நமக்கு எந்த சீட்டு போடப்படுகிறதோ அதை எதை போட்டாலும் நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதை வரிசைப்படுத்தி நாம் வைத்து கொள்ளுகிறோம். ஆட்டத்தில் திறமையானவன் சாதாரண சீட்டை கொண்டு கூட ஜெயித்து விடுகிறான். நல்ல சீட்டுக்கள் கிடைத்தாலும் அதனை பயன்படுத்த தெரியாத, ஆட தெரியாதவனுக்கு வெற்றி கிடைப்பதில்லை. விதி என்பது சீட்டாட்டத்தை போலதான், சீட்டுக்கட்டுகளை போலத்தான். நல்ல சீட்டுக்கள் கிடைத்தால் அதனை நன்றாக பயன்படுத்தி நல்ல முறையில் வெற்றி கிடைக்க அது தன்னுடைய திறமையை பயன்படுத்த வேண்டும். சாதாரண சீட்டை வைத்து தன்னுடைய திறமையால் ஜெயிப்பவனைப் போல நல்ல சீட்டுக்கள் கிடைத்தாலும் அதனை திறமையாக பயன்படுத்தினால்தான் ஜெயிக்க முடியும். நல்ல சூழ்நிலை, நல்ல குடும்பம், நல்ல அறிவு இவையெல்லாம் இருந்தாலும் அதனை பயன்படுத்தும் விதமும் நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல உதவிகள் நமக்கு கிடைக்கும் விதமும் எல்லாம் சேர்ந்துதான் அதில் அடங்கி இருக்கிறது. எப்படி நல்ல சீட்டு கிடைத்தாலும் ஜெயிப்பதில்லையோ அதுபோல் நல்ல அறிவும் வாய்ப்பும் கிடைத்தாலும் அதனை பயன்படுத்தி கொள்ளுவதில்லை. இந்த நல்ல சந்தர்ப்பங்களை நாம் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்வதற்கான சக்தியை கொடுக்கவும், அதில் ஏற்படும் தடங்களை தீர்க்கவும், வெற்றிகரத்தை நாம் அடையவுமே இறைவனை நாம் வணங்குகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.